இல்லை, அவள் பாவாடை.
நண்பர்களே, திங்கக்கிழமையிலேருந்து ஸ்கூல் ஓப்பனிங் நண்பர்களே. அதுக்குள்ளாடி ஸ்கூலுக்கு தேவையான எல்லா சாதனமும் வாங்கணும் இல்லை நண்பர்களே. அதனால் நாங்கள் ஒவ்வொரு கடை கடையாக ஏறி இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு யூனிஃபார்ம் வாங்குறதுக்காக தான் போயிருந்தோம். எப்போ யூனிஃபார்ம் வாங்கினாலும் நாங்கள் தக்கலையில் டிஆர் டெக்ஸ்டைல்ஸ் தான் போவோம் நண்பர்களே. ஏன்னா எல்லா ஸ்கூலோட யூனிஃபார்மும் அந்த கடையில் தான் கிடைக்கும். அதனால முதல்ல போய் டிஆர் டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து குழந்தைங்களுக்கு யூனிஃபார்ம் வாங்கிட்டு அதை தைக்கவும் கொடுத்தாச்சு நண்பர்களே. அதுக்கப்புறமா ஸ்டேஷ்னரி திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு எந்த கடைக்கு போயிருந்தோம் அப்படின்னா தக்கலையில் இருக்கக்கூடிய ராமசாமி மார்ஜின் ஃப்ரீ மார்க்கெட் தான் நண்பர்களே போயிருந்தோம். அங்கே போயிட்டு குழந்தைங்களுக்கு தேவையான geometry box, pencil, crayons, sketch, அப்புறமா டிஃபன் பாக்ஸு, பாட்டிலு எல்லாமே நாங்கள் அங்கேருந்து தான் வாங்கியிருந்தோம். அப்புறமா இந்த ஜாமெட்ரி பாக்ஸை பாருங்கள் நண்பர்களே, பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல. ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ ஒரு சைடு கால்குலேட்டர் இருந்துச்சு, அப்புறம் இன்னொரு பக்கம் ஷார்ப்னர் வச்சுருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு வாட்டியும் வரும்போது இந்த ஜாமெட்ரி பாக்ஸ் மேலே எனக்கு ஒரு கண்ணாகவே இருந்துகிட்ருக்கு. என்ன ஒன்று, இப்போ என்னோடய குழந்தைங்களுக்கு இதை வாங்கி கொடுத்தோன்னு வைங்க, நொறுக்கி பறக்கி தந்துருவாங்க. ஏன்னா என்னோடய குழந்தைங்க இரும்பையும் துரும்பாக்கக்கூடியவங்களாச்சே, அவங்களுக்கெல்லாம் இப்போ இது செட் ஆகாது. ஸோ நாங்கள் வேறு ஜாமெட்ரி பாக்ஸ் தான் வாங்கியிருந்தோம். எது வாங்கியிருந்தோம் அப்படிங்கிறத வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். சரியா நண்பர்களே? அப்புறமா டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒருத்திக்கு தான் வாங்கியிருந்தோம். ஒருத்திக்கு ஆல்ரெடி வாங்கினது இருக்கிறனால ஒரு பிள்ளைக்கு மட்டும்தான் டிஃபன் பாக்ஸ் பார்த்துருந்தோம். எப்போ வந்தாலுமே எங்களுக்கு இங்கே டிஃபன் பாக்ஸ் பார்க்குறதுல தான் ரொம்ப டைம் எடுக்கும் பார்த்துடுங்க. ஏன்னா டிஃபன் பாக்ஸு எடுத்தவங்க கவுத்தோன்னு பார்த்த உடனே எடுத்துகிட்டு வரக்கூடிய சாதனம் கிடையாது. அப்படி தானே? மூடி கரெக்டாக இருக்கா, டைட்டாக இருக்கா, சாப்பாடு களையுமா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியிருக்கு. அதனால எங்களுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் பார்க்குறதுக்கு தான் ரொம்ப டைம் எடுத்துச்சு. ஸ்நாக்ஸ் பாக்ஸுமே சில்வரில் தான் நண்பர்களே பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் பிள்ளைங்களை விட்டுருக்க ஸ்கூலில் வந்து எல்லாமே சில்வர் திங்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் snacks box, tiffin box, bottle எல்லாமே சில்வரில் தான் வாங்கியிருக்கோம். அப்புறமா குழந்தைங்களுக்கு பேகு, ஷூ எல்லாமே மாடர்ன் ஃபுட்வேரில் தான் போய் வாங்கியிருந்தேன் நண்பர்களே. மொத்தம் 3 கடை ஏறி இறங்கியிருக்கோம் நண்பர்களே குழந்தைங்களுக்கு திங்ஸ் வாங்குறதுக்கு. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு விடுறதுக்குள்ளே நம்ம ஒரு வழி ஆயிரும் நண்பர்களே. எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே. சரி நண்பர்களே, இனி என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். சரியா நண்பர்களே? ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்த எல்லாத்தையுமே பிரித்து எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் உங்களுக்கு காமிக்கும் போது ஈஸியாக இருக்கும்.
நண்பர்களே, ஒரு வழியாக எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. நான் வந்து எல்லா திங்ஸுமே ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கேன் நண்பர்களே. ரெண்டு பேருமே எல்கேஜி யூகேஜி ஸ்டேஜாக அவங்களுக்கு வந்து கலரிங் பென்சில் எல்லாம் நிறைய தேவைப்படும். அதனால் வாட்டர் கலரில் ரெண்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் பென்சில் பாக்ஸ் ரெண்டெண்ணம் வாங்கியிருக்கேன். பென்சில் பாக்ஸ் இப்போதைக்கு ரெண்டு நண்பர்களே, இன்னும் பாக்ஸ் தேவைப்படும். ஏன்னா சின்ன குழந்தைங்க பென்சிலை டெய்லி ஒன்று தொலைச்சிட்டு வருவாங்க. டெய்லி ஒரு பென்சில் வச்சு கொடுத்து விடணும். அதுக்கு கண்டிப்பாக ஒரு பாக்ஸ் எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டியதான். அப்புறமா கலரிங் பென்சிலில் ரெண்டு, ஸ்கெட்ச் ரெண்டு, அப்புறமா க்ரையான்ஸும் ரெண்டு வாங்கியிருக்கேன் நண்பர்களே. என்னோடய குழந்தைங்க கேஜி படிக்கிறனால கலரிங் புக்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ கலர் கொடுக்குறதுக்காக இதெல்லாமே வாங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் வாங்கிட்டோம். அப்புறமா பேகு, நாங்கள் பேகு வந்து மாடர்ன் ஃபுட்வேர்லேருந்து தான் வாங்கியிருந்தோம். அங்கேருந்து வாங்குகிற பேக் எல்லாமே கொஞ்சம் உழைப்பாக இருக்கும். அதனால தான் அங்கே போய் வாங்குகிறோம். தக்கலையில் தான் நண்பர்களே இருக்குது மாடர்ன் ஃபுட்வேர் கடையோட பேர். நீங்களும் பேக் வாங்கணும் அப்படின்னா அந்த கடையில் போய் வாங்கிக்கோங்க. சரியா நண்பர்களே? சும்மா உழைப்பாக இருக்கட்டுன்னு பார்த்து தான் எடுத்தோம். வீட்டில் வந்து பார்த்த அப்புறமா தான் தெரிஞ்சது லஞ்சு பேகும் பேகும் ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் மேட்சபிளாக கிடச்சிருக்குன்னு. அப்புறமா பார்த்தீங்கன்னா சில்வர் பாட்டிலில் ரெண்டு பேருக்கும் ஒன்று போல் ரெண்டெண்ணம் வாங்கியிருந்தோம். ஜாமெட்ரி பாக்ஸுமே ரெண்டு பேருக்கும் விளையாடுறதுக்கு கணக்கு பண்ணி தான் வாங்கியிருக்கோம். பார்த்தீங்களா, கார் மாடலில் கலர் தான் வேறு வேறு, மாடல் ரெண்டுமே ஒன்று தான். எல்லோ கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று. ஜாமெட்ரி பாக்ஸ் பார்க்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. அப்புறமா கர்ச்சிஃப் ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒவ்வொன்று, ஒருத்திக்கு ப்ளூ கலர், ஒருத்திக்கு ரெட் கலர். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விடும்போது ஒரு கர்ச்சீஃபு பின் பண்ணியாவது போட்டு விடணும். அப்புறமா லஞ்சு டவல் ரெண்டு தான் வாங்கியிருக்கோம். இன்னும் ரெண்டு வாங்க வேண்டியிருக்கு நண்பர்களே. நாங்கள் கேட்ட சைஸ் கிடைக்கல, அதனால அங்கேருந்து ரெண்டு இடம் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறமா சாதா ஜாமெட்ரி பாக்ஸில் ரெண்டெண்ணம் வாங்கியிருக்கோம். இது சும்மா பேருக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டெண்ணம் வாங்கியிருக்கோம். அப்புறமா பார்த்திங்கன்னா வேறு என்ன, குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸு. ஸ்நாக்ஸ் பாக்ஸு பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வாங்கலை, வெளியில் பார்க்குறதுக்கு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், உள்ளே வந்து சில்வரில் இருக்கும் நண்பர்களே. ஸ்கூல் ரூல்ஸ் படி சில்வரில் தான் எல்லாமே கொடுத்து விடணும்னு சொன்னாங்க. அதனால் வெளியில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு இந்த மாடல் பார்த்து வாங்கியிருக்கோம். இது வந்து ரேட் வைஸ் வந்து கம்மி தான், 182 தான் வந்துச்சு. நல்லா இருந்துச்சு, சிம்பிளாக அழகாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்கும், ஆனால் இது ஸ்நாக்ஸ் பாக்ஸ் நண்பர்களே. எப்போவுமே நம்ம ஒரு திங்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னா அது நல்லா உழைக்குமா அப்படிங்கிறத பார்த்து வாங்கணும் நண்பர்களே. பார்க்க அழகாக இருக்கேன்னு உழைப்பை பார்க்காம வாங்கினோன்னா அதோட சோலி 2 நாள் தான் நண்பர்களே. போன வாட்டி ஒரு பாட்டில் வாங்கின அடுத்த நாளே மூடி தனியாக கலண்டு வந்துட்டு. சரி, அப்புறமா பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸு குழந்தைங்களுக்கு குழம்பு விட்டு கொடுக்குறதுக்கு ஒரு டப்பா மாடலில் சில்வரில் வாங்கியிருக்கோம். அப்புறமா 2 ஃபோர்க்கு, 2 ஸ்பூனு.
ஸ்நாக்ஸில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் தான் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஃபோர்க் வச்சு சாப்பிட்றதுக்கு, அப்புறம் ஸ்பூனு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. அப்புறமா டிஃபன் பாக்ஸ் ஒன்று தான் வாங்கியிருந்தேன். மூத்தவளுக்கு வந்து ஒன்று நாங்கள் இப்போ ஆல்ரெடி வாங்கினது இருக்குது, அதனால் ஒருத்திக்கு மட்டும்தான் வாங்கியிருந்தேன். இதுதான் வாங்கின டிஃபன் பாக்ஸ். இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஒரே மாடல் தான். என்ன ஒன்று சைஸ் தான் வேறு. அவளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்கொயர் டைப்பில் இருக்கும், இவளுக்கு கொஞ்சம் ரவுண்ட் டைப்பில் இருக்குது. குழந்தைங்களுக்கானனால இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் தான் செட் ஆகும். சாதா நம்ம மூடி வச்சு மூடி கொடுக்குறதெல்லாம் குழந்தைங்க திறந்துக்கிட மாட்டாங்க. இதுனா அப்படி இல்லை, அவங்களே ஈஸியாக திறந்து சாப்பிட்லாம். அப்புறமா ஷூ பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஷூ, ஒயிட் கலரில் ஒன்று, பிளாக் கலரில் ஒன்று. ஒயிட் கலர் வந்து ஸ்போர்ட்ஸ் ஷூ புதன்கிழமை போடுறதுக்கு, அப்புறமா பிளாக் கலர் வந்து யூனிஃபார்ம் கூட போடுறதுக்கு. சாக்ஸு, பெல்ட்டு, டை எல்லாமே ஸ்கூல்லேருந்தே கொடுத்துருவாங்க நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே, நான் என்னோட குழந்தைங்க ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்காக வாங்கியிருந்த திங்ஸ் அத்தனையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியாச்சு. எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்கியிருக்க இந்த திங்ஸில் ஏதாச்சும் மிஸ் ஆயிருந்துச்சுன்னா அதையும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா நண்பர்களே? ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்காக எல்லாமே ஷாப்பிங் முடித்து திங்ஸ் எல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சாச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட புக்கெல்லாம் பைண்டிங் பண்ண வேண்டியிருக்கு. இனி அது பைண்டிங் போடும்போது அதையும் ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். இனிமேல் தான் அது பைண்டிங் பண்ண போகிறேன் நண்பர்களே. நாளை கழித்து ஸ்கூல் ஓப்பனிங். இதுவே நான் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை எடுத்த வீடியோ இன்றைக்கி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இனி பைண்டிங் போட்டுட்டு அதை நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு நான் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுவேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னதான் என்னோட சேனலை 11,000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாலும் யாருமே முழுசாக பார்க்க மாட்டீங்க நண்பர்களே. வியூஸே போக மாட்டேங்குது. ஏன் நண்பர்களே வீடியோஸ் பார்க்க மாட்டீங்க? பாருங்கள், அப்போ தானே எனக்கு வியூஸ் போகும். வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா நண்பர்களே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. பாய் நண்பர்களே.